கும்பகோணம் அருகே ஆடுதுறை பவளக்கொடியம்மை உடனாகிய ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தை அடுத்த ஆடுதுறையில் அமைந்துள்ள பவளக்கொடியம்மை உடனாகிய ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் பாடப்பட்ட தலங்களில் ஒன்றாகும். மேலும் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் 31வது சிவத்தலமாக இந்த கோவில் திகழ்கின்றது. இந்த கோவிலில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட திருப்பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. இதையொட்டி வேள்வி சாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் மேளதாளங்கள் மற்றும் சிவவாத்தியங்கள் முழங்க கோவிலை சுற்றி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு நன்னீராட்டு நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பேரூராட்சி தலைவர் mkstalin அன்னதானம் வழங்கினார்.